பிறகு இந்தியாவுக்கு இறக்குமதி ஏன்னா நம்ம எல்லாம் அமெரிக்காவில் நடந்து நம்ம கடைபிடிப்போம் நேரடியாக சொன்னால்தான் கண்டுக்க மாட்டோம் ஓ அமெரிக்காவை அங்கே அவங்க கடைபிடிக்கிறான் ஹார்வோல இருக்கு யோகா ஜான்ஸ் ஹாப்கின்ஸ்ல யோகா ஸ்டான்போர்ட்ல யோகா அப்படியா ஓ அப்ப அப்போ சரி அவன் சொன்னா சரியா இருக்கும் அப்புறம் தான் நம்ம அதை கட்டு கடைபிடித்து இருப்போம் நம்ம முன்னோர்கள் நம்ம முன்னோர்கள் அதுலயும் குறிப்பாக சித்த மருத்துவம் என்பது நம்முடைய மருத்துவம் நம்முடைய பாரம்பரியம் நம்முடைய வழக்கங்கள் பழக்க வழக்கம்னா என்ன நம்ம சாப்பிடுறது சித்த மருத்துவம் மருத்துவம்தான் நம்முடைய பாரம்பரியம் சித்த மருத்துவம் தான் எல்லாமே சித்தாவில இருக்கு அந்த காலத்துல எல்லாமே நம்ம வச்சுட்டு போனாங்க ஆனா அதை நம்ம பின்பற்று தாங்குகிறோம் நான் இது ஒரு மருத்துவ நவீன நான் சொல்றேன் அதை அவசியமாக நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் அவசியமாக அதை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் நூறு விழுக்காடு கற்றுக் கொடுத்தா கம்பல்சரி கரிக்குலம் ஏன்னா அது இந்த பிள்ளைங்க வளர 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 நல்ல ஆரோக்கியத்துடன் ஏன்னா யோகா என்பது உடல் மட்டும் கிடையாது மனது மன அமைதி மன வளர்ச்சி எல்லாமே நல்லா இருக்கும் இதே ஒரு பக்கம் இருக்கணும் நடைபயிற்சி ஏன்னா இப்போ எல்லாம் செடெண்ட்ரி லைஃப் ஸ்டைல்ஸ் செடெண்ட்ரிலாம் எல்லாம் ஏதோ ஒன்று கம்ப்யூட்டர் பார்த்து லேப்டாப் பார்த்து ஃபோனை பார்த்து அப்படியே உட்காந்துட்டு அந்த காலத்துலலாம் நேராக கழினிக்கு போனோம் அங்கே நிலத்துக்கு போனோம் அங்கே போய் நடந்து போனோம் அங்கே நடந்து போய் அங்கே ஏற்றம் இருக்கும் ஏத்தத்தில் போய் ஏற்றம் இறக்கி இறக்கி போய் இப்போ நீர் பாசத்து வேறு போடலாம் போட்டு போட்டு ஆட் பண்ணு இப்போ எதுவும் கிடையாது பைக் எடுத்துகிட்டு போகிறான் அங்கே போய் பட்டன் அவங்கனாலும் தண்ணி வருது மோட்டரில் அங்கே அங்கே எல்லாமே போட்டு இங்கே கண்ட்ரோல் பண்ணுறான் அதெல்லாம் அங்கே இருங்க பாசிட்ட அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அவன் வீட்டுக்கு வந்துடுறான் சாங்கலான இருக்குது இருக்கு கடை இருக்குது அவனுக்கு என்ன கடை டாஸ்மாக் கடை டாஸ்மாக் கடைக்கு போகிறான் பார்க்குறான் முடிக்கிறான் வந்து தூங்குகிறான் அவ்வளோதான் லைஃப் ஸ்டைல் அவளோட லைஃப் ஸ்டைல் ஆகிடுச்சி தான் இவ்வளோ பிரச்சனைகள் சிறு வயதிலே வருகிறது